ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் 27 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பணத்தால் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம் என்ன, அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக கொடுக்குறேன். நீங்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்னன்னு தெரியும்ல, அந்த நட்சத்திரத்துல இருந்து உங்களுக்கு பணப்பகையை உருவாக்கக்கூடிய, பணத்தால் பிரச்சனையை உருவாக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன நட்சத்திரமாக வருதோ அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட பழங்கள், மரங்கள், உணவுகள் இதை எல்லாமே நீங்கள் தானம் கொடுத்துட்டு வாங்க, நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய உறவுக்குள்ள அண்ணன், தம்பி, சொந்தம், பந்தம், மாமன், மச்சான் எல்லா உறவையும் கணக்கெடுத்துக்குங்க. இந்த உறவுக்குள்ள உங்களுக்கு பணத்தால் பிரச்சனை வரக்கூடிய அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட உறவுகள் இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட காசு பணம் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்குங்க. நல்லா சிறப்பாக நீங்கள் சம்பாதிக்கிற காசு உங்ககிட்ட இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். இல்லை அந்த உறவு எனக்கு ரொம்ப சர்க்கரையான உறவு, அந்த உறவு இல்லைன்னா நான் இல்லை, அந்தளவுக்கு நாங்கள் நெருங்கி பழகிருக்கோம் அப்படின்னாச்சுன்னா காலத்துக்கும் பணத்தால் வரக்கூடிய பிரச்சனையை உங்களால் தவிர்க்கவே முடியாது. அப்போ அந்த உறவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? பணம் கேட்குறாங்களா, கொடுத்தீங்கன்னா திருப்பி கேட்கக்கூடாது அப்படிங்கிற மனநிலை கொடுத்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அவங்க கேட்டாங்கன்னு ஒரு பக்கம் 10 லட்சம் ஜாமீன் போட்டேன், 5 லட்சம் ஜாமீன் போட்டேன், இல்லை நகையை கொண்டு கொடுத்தேன், அப்படி கொடுத்தேன், இப்படி கொடுத்தீங்கன்னா திருப்பி நீங்கள் அவங்ககிட்ட போய் பணம் கேட்கும்போது என்கிட்ட இப்போ இருக்கையா செய்து இருந்தால் தரமாட்டானா, நீ என்ன என்ன ஓயாமல் பணம் கேட்டுட்டு இருக்கிற, இதுக்கு தான் உன்ட்ட பணம் வாங்கியிருக்க கூடாது, நான் நினச்சா எங்கேயோ வாங்கியிருப்பேன், இப்படி உன்ட்ட வாங்கிட்டு நான் அசிங்கப்படணுமா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட இருந்து ஒரு வார்த்தை ரிட்டர்ன் வார்த்தை வரும் பாருங்க. உங்களுக்கு அப்போ தோணும், ஏன்டா இந்த விஷயத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு நெருக்கடியை, பணப்பிரச்சனை, பணத்தால் பகையை உருவாக்கி விட்டுருவாங்க. அப்போ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சரி, உங்கள் ஜென்ம நட்சத்திரம், ராசியில ஜென்ம நட்சத்திரம், நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தில இருந்து எண்ணி வரும் 18வது நட்சத்திரம் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரமே உங்களுக்கு பணத்தால் பிரச்சனை, பணத்தால் பகை எல்லாத்தையும் உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அதுக்கு வேலையே அதுதான், வேற ஒன்றும் செய்யாது. உங்ககிட்ட இருக்கிற பணத்தை இந்த பிரபஞ்சம் யார்கிட்டயா பிடுங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சதுன்னா அது சார்ந்த உறவுகளை, அது அந்த நட்சத்திரம் சார்ந்த உறவுகளை கரெக்டாக உள்ளே கொண்டு வரும். அந்த நட்சத்திரம் சார்ந்த இடங்களுக்கு நீங்கள் போகிற மாதிரி சூழலை உருவாக்கும். தேவையில்லாமல் நீங்கள் சரி இந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லையாப்பா, அப்போல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் பண பிரச்சனை இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட உணவுகள், பொருட்கள் ஏதோ ஒன்று நீங்கள் தினசரி சாப்பிட்டுட்டே இருப்பீங்க, எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. கடைசிக்கு அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் ஒரு பின்னூசி குண்டூசியாவது நீங்கள் உங்கள் கூடவே வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் அது பணத்தை உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கி வேற பக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பணத்தால் பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். பணம் சம்பாதிக்கிறது பெருசு இல்லை, அந்த பணத்தை எப்படி கட்டி காக்கணும், எப்படி கட்டி காத்து அதை நம்மளுக்கு பிறகு நம்மளுக்கு மனைவிக்கு குழந்தைகளுக்கு நம்ம அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுட்டு போகிறோமோ அதுதான் கெட்டிக்காரத்தனமே தவிர சம்பாதிச்ச பணத்தை கொண்டு அப்படி வீதி விளையாண்டேன், அப்படி அங்கே போட்டேன், இங்கே கொடுத்தேன், அப்படி போச்சு இப்படி போச்சு அப்படிங்கிறது வாழ்க்கை அல்ல. முதல்ல அதை தெளிவாக புரிஞ்சிக்கணும். ஏன்னா இன்னைக்கு பணம் இல்லை என்றால் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் உங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியாது.
பணத்தால் அசிங்கப்பட்டவங்க அதிகம். பணம் வாங்கி பணம் நம்ம வருமானம் கம்மியாக வந்து அதை கடனை வாங்கி அது மூலமாக அசிங்கப்பட்டது அதிகம். அப்போ இதெல்லாமே கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, இது மட்டும் செஞ்சால் சரியா? உங்களுக்கு ஒரு அவசர தேவைகள் வருது அப்படின்னா கூட உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எண்ணி வரும் 18வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பண பகையை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அன்பர்கள் நண்பர்கள் யாராவது இருந்தால் அவங்ககிட்ட கூட நீங்கள் கடன் வாங்கக்கூடாது. நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக திருப்பி கொடுக்கவே முடியாது, எக்காரணமும் கொடுக்க முடியாது. 10 லட்சம் இல்லை பல கோடி நீங்கள் வந்து வரவு செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் ஒரு சாதாரண ஒரு அமௌண்ட் ஒரு 50,000 ஒரு பக்கம் வாங்கியிருப்போம். அந்த அமௌண்ட் அப்படிங்கிறது பெரிய விஷயமா உங்களுக்கு இருக்காது. ஆனால் நீங்கள் திருப்பி கொடுக்க அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற நேரங்கள் வரும்போது உங்கள் தொழில் லாக் ஆகும். மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கும் போது பணம் புரண்டுக்கிட்டே இருக்கும். இந்த பணப்பகை நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கிற அன்பர்களுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கும் போது பணமே புரளாது. அப்போ என்ன ஆகும், அவர் வந்து இந்த 50,000 50,000 தரணும் அப்படிங்கிறக்காகவே நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்பார். 5 லட்சம் 50 லட்சம் 50 கோடி வாங்கினவங்கெல்லாம் கொடுத்தவங்க வாங்கினவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு சரி ரைட்டு வரட்டுமா போயிட்டு வாங்கன்னு போயிட்டே இருப்பாங்க. இந்த 5,000 10,000 50,000 இருக்கு பார்த்தீங்களா, பெருந்தொகைக்கு சொல்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உட்கார வச்சு செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். கவனமாக இருக்க வேண்டும். பணம் எல்லா விஷயத்தையும் பொல்லாப்பாக்கி விட்டு போயிடும். அப்போ அதில் நீங்கள் கவனமாக இருந்தால் தான் நீங்கள் சம்பாதிச்சு ரத்தம் உடம்புல உள்ள ரத்தம் வந்து வேர்வையாக சிந்தி வெளியே வந்து கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வர்ற பணம் ஏமாறாமல் இருக்கணும். அந்த பணம் உங்கள் கூடவே இருக்கணும், உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் வம்சத்துக்கும் பயன்படணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து தவிர்க்க வேண்டும். என்ன தவிர்த்தா சரியாக வரும்? உங்கள் நட்சத்திரத்துக்கு 18வது நட்சத்திரம் பணப்பகை நட்சத்திரம் சொல்லியாச்சு. அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட உணவுகள் பொருட்கள் இது எல்லாமே நீங்கள் தானம் தான் கொடுக்க வேண்டுமே தவிர அதை நீங்கள் உணவாகவோ உங்கள் தேவைக்காகவோ நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அந்த உணவு சார்ந்த விஷயங்கள் மரம் செடி பூக்கள் உள்பட அந்த நட்சத்திரங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் இயங்குமோ அந்தந்த இடங்களுக்கு நீங்கள் போகக்கூடாது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னாச்சுன்னா பஸ் ஸ்டாண்டு, ஒரு ஊரோட தலைநகரம், ஒரு மாவட்டத்தோட தலைநகரம், ஒரு மாநிலத்தோட தலைநகரம், ஊரோட பஸ் ஸ்டாண்டு, பஸ்ஸு வந்து மக்கள் தொகை அதிகம் வந்துட்டு போகிற இடங்கள். அப்போ அஸ்வினி நட்சத்திரம் உங்களுக்கு வந்து பணப்பகை நட்சத்திரமாக வந்தால் நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் போய் உட்காந்து திண்ண தொங்கக்கூடாது, அங்கே உட்காந்து வெட்டினே பேசக்கூடாது. அந்த இடங்கள்ல பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம், பஸ்ஸில் இறங்குறோம், வெளியே வந்துடுறோம் அந்த இடத்த விட்டு. அங்கேயே நீங்கள் இருந்தால் பண பிரச்சனை உருவாகும். இதுதான் அந்த மாதிரி இடங்கள். இது போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய சேனலில் நட்சத்திரங்கள் சூட்சமங்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு 500 வீடியோ பக்கம் கொடுத்துருக்கிறேன். அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரத்திற்கு இருப்பிடங்கள் என்ன, பழங்கள் என்ன, உணவுகள் என்ன, தெய்வங்கள் என்ன, எதை நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக கொடுத்துருக்கிறேன். அந்த வீடியோவை போய் பாருங்கள், உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயத்தை தேடி பாருங்கள், தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, இப்போ வந்து உங்களுடைய நட்சத்திரத்திற்கு இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். சரி, இதில் வந்து அப்பா அம்மா, என்னுடைய குழந்தைகள், என் மனைவி இவங்கெல்லாம் வந்து 18ஆம் நட்சத்திரமாக வந்தால் நாங்கள் என்ன பண்ணுற ஒரு கேள்வி வரும்ல. உங்களுடைய குழந்தைகள் 18ஆம் நட்சத்திரமாக வந்தால் கூட அவங்க கிட்ட வந்து நீங்கள் பணம் வந்து ஒரு பக்கம் கடன் வாங்கி கொடுப்பா நீங்கள் கேட்கக்கூடாது. உங்களுடைய உங்கள் பையன் கூட பணம் கேட்குறான்னா கொடுத்துருங்க, அதோட விட்டுருங்க, திருப்பி தான் கேட்காதுங்க. சரிங்களா? இப்படி வரவு செலவு பண்ணிக்கலாம். மனைவி கணவன் சம்பந்தப்பட்ட உறவுகளை வர்றாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியும்? நீங்கள் சம்பாதிக்கிற காசை கொண்டு வந்து மனைவி கையில் கொடுத்தீங்கன்னா அடுத்த நாளே பணம் அது பிரச்சனை, அவ்வளோதான். அந்த பணம் அதோட முடிஞ்சு போகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த பணத்தை உங்களுடைய அக்கௌண்ட்டில் வச்சு சேவிங்ஸில் வச்சு தேவைக்கு ஏற்றாற் போல மனைவி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது கணவன் மனைவி சம்மந்தப்பட்டது. சரி, தாய் தந்தை கேட்டால் என்ன பண்ணுறது? அப்பா கேட்பாங்க, மகனே ஒரு ரொம்ப நெருக்கடியாக இருக்கடா, ஒரு 50,000 கடன் வாங்கி விடா அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்கள் பாக்கெட்டில் இருந்தால் கொடுங்க. கடன் வாங்கி கொடுத்தால் உங்களால் அடைக்க முடியும், அப்பாட்ட திருப்பி கேட்கக்கூடாது அப்படிங்கிற மனநிலை இருந்தால் கொடுங்க. அப்படி இல்லைன்னா வேறு யாராவது நண்பர் மூலமாக நீங்கள் ரெடி பண்ணி, எப்பா இது எங்கள் அப்பா இப்போ கேட்குறாங்க கொடுத்துறப்பா, அவங்க தர நான் தரேன், இப்படி இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். நேரடியாக நீங்கள் செய்யும்போது என்ன ஆகுன்னா அது பணத்தால் பிரச்சனையும், பணத்தால் எரிச்சலையும், பணத்தால் சங்கடங்களையும், பணத்தால் அடிப்படி சண்டை போட்டு குடுமி, இப்போ பெண்களாக இருந்தால் குடுமி பிடிக்கிறது, ஆண்களாக இருந்தால் கத்தி எடுத்து சண்டை போடுறது, இந்த மாதிரி லெவலுக்குலாம் கொண்டு போய் நிறுத்திடும். அதனால் கவனமாக கையாளுங்கள் பணங்களை. ஏன்னா பணம் இல்லைன்னா இன்னைக்கு எந்த உறவும், ஏன் நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் இந்த உலகத்தை சாதிக்க முடியாது. பணம் பத்தும் செய்யும் சொல்கிறாங்கல்ல, இன்றைய காலகட்டத்துக்கு 10 இல்லை 21 செய்யும். ஆனால் அது நம்ம எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறது தான் இதில் கணக்கு. சரிங்களா? சரி, 27 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தெளிவாக உங்களுக்கு உண்டான பணப்பகைக்கு உண்டான நட்சத்திரம் என்னங்க தெளிவாக சொல்லிடுறேன். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அந்த நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கையில் எடுக்காமல் நீங்கள் அதை தானம் கொடுக்குறக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் அதை உணவாகவோ எதுவோ கையில் எடுக்கக்கூடாது, தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது கொடுக்க கொடுக்க தான் உங்கள் பண பிரச்சனை தீரும். சரிங்களா? அஸ்வினியில் பிறந்த அன்பர்களுக்கு கேட்டை நட்சத்திரம், பரணியில் பிறந்த அன்பர்களுக்கு மூலம் நட்சத்திரம், கார்த்திகையில் பிறந்த அன்பர்களுக்கு பூராடம் நட்சத்திரம், ரோஹிணியில் பிறந்த அன்பர்களுக்கு உத்திராடம் நட்சத்திரம், மிருகசிரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து திருவோணம் நட்சத்திரம், திருவாதிரையில் பிறந்த அன்பர்களுக்கு அவிட்டம் நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சதய நட்சத்திரம், பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு புரட்டாதி நட்சத்திரம், ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம், மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு ரேவதி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பரணி நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம், சித்திரையில் பிறந்த அன்பர்களுக்கு ரோஹிணி நட்சத்திரம், சுவாதியில் பிறந்த அன்பர்களுக்கு மிருகசிரிச நட்சத்திரம், விசாகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம், அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு புனர்பூச நட்சத்திரம், கேட்டையில் பிறந்த அன்பர்களுக்கு பூசம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு ஆயிலியம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மகம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பூரம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உத்திரம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அஸ்தம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சித்திரை நட்சத்திரம், பூரட்டாதியில் பிறந்த அன்பர்களுக்கு சுவாதி நட்சத்திரம், உத்திரட்டாதியில் பிறந்த அன்பர்களுக்கு விசாகம் நட்சத்திரம், ரேவதியில் பிறந்த அன்பர்களுக்கு அனுசம் நட்சத்திரம்.
தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். 27 நட்சத்திரத்துக்கு தெளிவாக சொல்லிட்டேன். இதில் ஒரு விஷயத்தை சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். இதை எப்படி இதை தெளிவாக சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய நட்சத்திரத்துலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா 18வது நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பூசம் நட்சத்திரம். என்னுடைய சகோதரன் என்ன சொல்லக்கூடிய என் தம்பிக்கு வந்து அதே நட்சத்திரம் தான். எப்போ எப்போல்லாம் என் தம்பிகிட்ட நான் பணம் கொடுத்தாலும் சரி, அதை வாங்கும்போது சண்டை போட்டு வாங்குற மாதிரி இருக்கும். அவங்ககிட்ட நான் பணம் வாங்கியிருந்தாலும் சரி, கொடுக்கும்போது கொடுக்க முடியாத சூழல் உருவாகி ரெண்டு பேரும் அடிப்படை சண்டை போட்டு கட்டி பிடிச்சி உருண்டல நேரங்கள்லாம் இருக்குது. அதனால என் தம்பிகிட்டலாம் நான் பார்த்தீங்கன்னா அந்த தம்பிகிட்ட மட்டும் வரவு செலவு அப்படிங்கிறது வந்து கொடுத்தால் எப்போ வேணாலும் தரட்டு அப்படின்னா கொடுப்பேன். இல்லை அவங்ககிட்ட வாங்கினேன் அப்படின்னாச்சுன்னா எப்போ நான் டைம் சொல்ல மாட்டேன், இருக்கும்போது தான் தருவேன்னு சொல்லி தான் வாங்குவேன். இப்படித்தான் நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? சகோதர உறவுக்குள்ள. அப்போ இதை வந்து நீங்கள் வாழ்க்கையில் எல்லாரும் கடைபிடிக்கும் போது மட்டும்தான் நீங்கள் உங்கள் பணத்தால் பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியும். ஏன்னா என் தம்பிட்டெலாம் பணம் வாங்கிட்டு நாங்கள் அடிப்பிடி சண்டை போட்டு கட்டி பிடிச்சி ரோட்டில் உருண்ட காலமெல்லாம் இருக்குது. சமீபத்தில் தான், ரொம்ப காலம் இல்லை, ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னால். அதுக்கப்புறம் இந்த ஜோதிட துறைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ஒவ்வொன்றா யோசிச்சு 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 தான் அதுக்கேற்ற மாதிரி நான் விலகி வந்துட்டு இருக்கிறேன். சரிங்களா? இதை தெளிவாக கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. சரி, இந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட எல்லாமே வந்து உங்களுக்கு பணத்தை பிரச்சனை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இருப்பிடங்கள், பழங்கள், மரங்கள், பூக்கள், உணவுகள், சரிங்களா? தெய்வங்களை கூட நீங்கள் இந்த மாதிரி இந்த தெய்வங்கள் இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செஞ்சால் கூட உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அவரவர் வாழ்க்கையில் செக் பண்ணி பாருங்க, தெரியும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்தந்த கோவிலுக்கு போகக்கூடிய சூழல் வந்தால், அந்தந்த கோவிலுக்கு போகக்கூடிய சூழல் வந்தால் அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட பொருட்கள், உணவுகள் அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு யாருக்காவது தானம் கொடுத்துட்டு தான் போய் நீங்கள் எதுவுமே செய்யணும். கோவில் வழிபாடு மட்டும் அப்படி. மற்றபடி மற்ற இடங்களில் வந்து நீங்கள் அதை அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் டச் பண்ணாமல் அப்படியே கடந்து போகிறது மட்டுமே சிறப்பு. இது வந்து ராசி உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் இருந்து எண்ணி வாங்க கரெக்டாக வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் நட்சத்திரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பையன் நட்சத்திரம் வந்து ஜென்ம நட்சத்திரமாக வரல, ஆனால் லக்கண புள்ளி வந்து 12வது நட்சத்திரமாக வருது அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். லக்கண புள்ளி உங்கள் பையனுக்கு லக்கண புள்ளியாக இருக்குது, உங்களுக்கு நட்சத்திரத்தில் 12வது நட்சத்திரமாக வருதுன்னா அந்த பையனால் உங்களுக்கு கடன் உருவாகும், அந்த பையனால் பண பிரச்சனை உருவாகி கொண்டே இருக்கும். லக்கண புள்ளி விழுந்தாலும் அது வேலை செய்யும். சரிங்களா? அப்போ கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பணத்தை வந்து நீங்கள் எப்படி கையாளணும் அப்படிங்கிறக்காக அந்த விஷயத்தை கொடுக்குறேன். ஏன்னா காசு பணம் இல்லாமல் ஒவ்வொருத்தர் படுற பாடெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. ஒரு அவசர செலவுக்கோ, ஒரு கடன் வாங்கிட்டோம் கொடுக்க முடியாமையோ, ஒரு லோன் வாங்கிட்டோம் அடைக்க முடியாமையோ, ஒரு ஆஸ்பத்திரி செலவு இல்லை ஏதோ ஒரு அவசர தேவைக்கு, ஒரு கல்வி செலவுக்கு, எதுக்கோ ஒன்றுக்கு பணம் இல்லாமல் ஒவ்வொருத்தர் முட்டி மோதும் போது அவங்க படுற வேதனைகளை நான் வந்து தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நல்ல எண்ணத்தோட தான் அந்த வீடியோ கொடுக்குறேன். சரிங்களா? இதை பார்க்குறவங்களுக்கு தெளிவாக புரியும். என்னென்ன அமைப்பு அப்படிங்கிறத வந்து நான் ஏற்கனவே தெளிவாக கொடுத்துருக்கிறேன். அந்த வீடியோவை வந்து சேனலில் போய் பாருங்கள், தெளிவாக இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நீங்கள் எதை செய்யணும், செய்யக்கூடாது, என்ன உணவு, என்ன வழிபாடு, என்ன ஏது ஏது ஏதுன்னு தெளிவாக ரகமாரியாக பிரித்து கொடுத்துருக்கேன். அதை பாருங்கள், தெளிவாக புரியும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.